அவட்ட ஒப்பர் தான் பாசரி, அவட்ட ஒப்பர் தான் பதினோரு. ஆனால் இந்தியாங்கிற அயல் நாடுன்ற அடிப்படையில் உங்களுக்கு கொஞ்சம் கூட உதவி செய்யணும் அவ்வளோ.
நீங்கள் பைக்கில் போய்க்கல, அது கொஞ்சம் கவலையாக இருந்தது. அதான் நான் கார் இங்கேருந்து விட்டோம்.
வாய்க்காலில் எங்கண்ட வைப்பகத்தில் இருந்த நகைகளை கொண்டே விற்று அதில் அவன் முந்நூறு இருநூற்றம்பது மில்லியன் கொடுத்தான்னு குச்சி முறிய வேண்டாம். பாசரி இருக்கிறதானே போகிறது பழைய தட்டி வேன்ல ஆ உள்ளே பூச்சிட்டு பாசரியட்ட மகன்கிட்ட சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த முழுமையான வீடியோ பார்க்கணுமெண்டா Thaya vlogs அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறக்காமல். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you. Hi friends, இன்றைக்கு நாங்கள் பரந்தன்லேருந்து முல்லைத்தீவு போகிற ரோட்டில் இந்தியன் ஆர்மின்ற வேலை நடக்குது. பாலம் போட்டு கொண்டிருக்காங்களோ, அதை பார்க்கத்தான் போய் கொண்டிருக்கிறோம். ரோட்டில் வானத்தை பாருங்க, வால் சைட்டில் ஒரு ஸ்ரீலங்கன் ஆர்மி ஆம்புலன்ஸுகள் இங்கே பாருங்கள், பெரிய பெரிய ட்ரெயின்கள் எல்லாம் நிற்கிது. இதுதான் இந்தியன் ஆர்மி கொண்ட பாலத்தின் பாகங்கள். இந்த பெரிய வாகனம் கொண்டு பாருங்க, லாங் வெஹிக்கிள்.
அவங்க என்ன முறையில் கட்டுறாங்க?
ம் ம் இங்கால் பக்கத்தில் பாலங்களுடைய பாகங்களும் இறக்கி கொண்டிருக்கணும் பாருங்க.
அவங்க என்ன முறையில்?
ஒத்தி ஓ, எவ்வளோ பிளாட் ஒன்று பாருங்க, அடுக்கி விட்டு கிடக்கு. எல்லாம் தேவையான முழு சாமானும் இங்கே அடுக்கி விட்டு கிடக்கு. போட்டுகள், இந்த பாகங்கள்.
புதுசு புதுசாக அதெல்லாம் எல்லாம் புதுசு புதுசாக இருக்கு.
இந்திய ஆர்மியின் தற்காலிக பாலங்கள்.
ஹலோ,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடித்த பாலத்தின் பாகங்கள் எழுதி கிடக்கு பாருங்க டேட்.
ஹலோ, அண்ணா, ஃபோன் எடுக்க.
ஓ my, இதுதான் இந்தியன் ஆர்மியின் கேப்டன். தலப்பாக போட்டுக்கிறவர் தான் கேப்டனாக வந்தது. மீசையை பாருங்க. அங்கால பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து நிற்கிறார். பார்ப்போம், அவர் அவர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம். ஆமியோட காட்சி கொண்டிருக்கிறார். சிங்களத்தில் ஒன்று முழங்கால பார்ப்போம். இதுக்கு பொறுப்பாக இருக்கிற இராணுவ தளபதியோட காய்ச்சி கொண்டிருக்கிறார். பார்ப்போம், அவருக்கு தான் என்ன விவரம் எல்லாம் சொல்லுவாங்க. பார்ப்போம், கேட்டு அவர் சொல்லுவார். பார்ப்போம். அர்ச்சுனாவும் கணிச்சு விடுற டீமை பாருங்க, எவ்வளோ பேரன்.
டாக்டர் மற்றது கௌசல்யாக்கா வேலை அறம்புறமாக நடக்குது.
டாக்டர் காரங்க டாக்டர்.
கார் போட்டு தானே கார் போட்டு.
மற்றது புது பாலத்தை கட்டுறதான் இந்தியன் ஆர்மி. பாருங்க எவ்வளோ பேர் வந்துக்கணும் பார்க்குறதுக்கு. என்ன செய்யணும்னா ரெண்டு பக்கத்தாலையும் பாலத்தை தூக்கி ரெண்டு பக்கம் ரெண்டு ரயிலையும் தூக்கி இங்கே கீழே வச்சுட்டு புது பாலத்தை அப்படியே நிறுவ போயிடும்.
இதை பார்க்க இதுதான் இந்தியன் ஆர்மி.
இந்த பாலத்தை அப்படியே தூக்கி அங்கால வச்சுட்டு புது பாலத்தை நிறுவணும். இதுதான் இப்போதைக்கு தற்காலிக பாதை. இதால் சுற்றி தான் இதால் கடந்து போகலாம். இந்த பாலத்தை கழட்டி கொடுக்குறது ஸ்ரீலங்கன் ஆர்மியின் பொறுப்பு. புதுசாக போடுறது தான் இந்தியன் ஆர்மி. இருந்தாலும் ரெண்டு பேரும் கடந்து மாதிரி தான் செய்யணும். பேஸ் போடினோம் புது பாலம் தூக்கிறதுக்கு ஏற்ற பேஸ்.
அவங்களோட
மழை பெஞ்சோன்னு தான் இருக்கான வேலையும் நடந்தோன்னு தான் இருக்குது. எந்த பெரிய கிரைன் உண்டு பாருங்க. வச்சு பாருங்க எப்படி எப்படி இருக்குண்டு. ஸ்ரீலங்கா ஆர்மியோட crane. Indo Sri Lanka military engineering corporation.
ஆமிண்டேண்டா. Indo Sri Lanka military engineering corporation.
India army Sri Lanka army.
புதுசு புதுசு சார். ஹலோ ஹலோ அண்ணா, ஃபோன் எடுக்க.
ஓ வணக்கம்.
இராணுவ அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சில விடயங்களை பகிர்ந்திருந்தவை என்ன என்ன கதை என்ன?
ஓ அது என்னடா அந்த இப்போ ஒரு பாலம் விழுந்தானே இருக்குது. அதை எங்களை ஸ்ரீலங்கா ஆர்மி வந்து அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குதாம். அதுக்கு பிறகு இந்தியன் ஆர்மி கொண்டு வந்து இந்த இதில் திருப்பி டிஸ்மேண்டில் பண்ணி வச்சிருக்கிற இந்த பாலத்தை திருப்பி அதில் ஃபிக்ஸ் பண்ணுறது நான் நினைக்கிறேன். ரெண்டு மூணு நாளில் இது பா சரி வரும்னு சொன்னதை தான் கேட்டு நான் எத்தனை நாள் செல்லுமான்னு சொல்லி மற்றது யார் செய்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பாலத்தை இதை எங்களோட ஸ்ரீலங்கா ஆர்மி ரிமூவ் பண்ணி கொடுக்க கொண்டு வந்த பாலத்தை எங்களோட இந்தியன் ஆர்மி போட்டு கொடுக்குறது அவ்வளோதான். அதை தான் கேட்டேன். உண்மையாகவே எல்லா நாடும் அதை செய்கிறது. இப்போ எந்த ஒரு நாட்டிலையும் வந்து ஒரு இயற்கை அனர்த்தம் வந்துச்சுன்னா மற்ற நாடுகள் உதவி செய்கிறது, இது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் இந்தியாங்கிற அயல் நாடுன்ற அடிப்படையில் உங்களுக்கு கொஞ்சம் கூட உதவி செய்யணும், அவ்வளோதான். அது அந்த எங்களோட ஜியோ பொலிட்டிக்ஸை பார்த்தீங்கன்னா, புவியியல் சம்பந்தமான அரசியலை பார்த்தீங்கன்னா, இந்தியா தற்சமயம் செய்ய தவறிட்டுண்டா சைனாவோ அல்லது வேற ஒரு நாடோ பாகிஸ்தானோ வந்துறங்கிடும். அதால் இந்தியா கட்டாயம் செய்து தான் ஆகணும். அது அதே கடமையும் கூட.
இந்தியாவும் செய்யுது.
ஓ செய்ய ஓ அதுக்காக நாங்கள் இந்தியா தூக்கி தலையில வச்சு கொண்டாட வேணுமெண்ட் இல்லைங்க. பார்க்குறீங்களா தானே இப்போ வடக்கு கிழக்குல ஒரு மீன்பிடி போட் கூட ஓடி தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து அள்ளி அள்ளி கொண்டு போய் நம்ம எங்களோட கரை விலைக்கும் வந்து ட்ரோலரை போட்டு அள்ளி கொண்டு போகிறாங்க. அதனால் இது அவ அவ செய்ய வேண்டிய கடமை தானே. ஏனென்றால் ரத்தினம் விளையிற பூமி, ஆகவே அதை இந்தியா எப்படியுமே தாங்கள் எடுத்து வச்சிருக்கத்தான் பார்க்கணும். இங்கே வந்து இந்திய நாவி வந்து நிற்கிது, பிரிட்ஜ் போட்டு வந்து நாங்கள் குத்தி முறிக்க தேவையில்லை. அது அவ செய்ய வேணும். அப்படி இல்லாட்டி வேற ஒரு நாடு போகுது, அமெரிக்காவோ பாகிஸ்தானோ இன்னொரு நாடு வாங்கிடும். அதே அதை வந்து நிற்கணும். அதை விட இப்போ பொலிட்டிக்ஸ், ஜியோ பொலிட்டிக்ஸ் அவ்வளோதான்
அதுதான் நானும் கேட்க வலிக்கிறேன். பலாலி விமான நிலையத்தில் கூட அமெரிக்கா ஒரு விமானம் ஒன்று வந்து தர இறங்கியிருக்கு.
வந்து
அதே மாதிரி கட்னா.
ஒன்றும் வெளிப்படையாக சொல்லிடு. இப்போ உதாரணத்துக்கு எந்த நாடு எத்தனை மெட்ரிக் டன் அரிசியை கொடுத்தது, இல்லை எந்த மெட்ரிக் டன்ல இத்தனை இப்போ பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகிறேன்ட்டு அரசாங்கம் தெளிவாக ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்க வேணும். உதாரணம் எந்த நாடு எத்தனை பில்லியன் கொடுக்குது, நாங்கள் ரீபில்டிங் ஸ்ரீலங்காண்டு அதில் ஏதோ எண்ணூறு மில்லியன் ருபீஸ் வந்திருக்காமன்னு சொல்லி அப்போ அந்த எண்ணூறு மில்லியன் யாருக்கு எப்படி கொடுக்க போகிறோம்னு சொல்லல. அதில் அதை போய் கேட்குற அளவுக்கு மண்டவளமும் எங்கள்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட இல்லை, அதுக்கு அந்த நாலேஜும் இல்லை. இப்போ நாங்கள் அது பாராளுமன்றம் இனி கூடிய டிசம்பர் ஜனவரி அஞ்சாம் தேதி கூடிய தான் நாங்கள் அதை பார்க்கலாம். எந்த நாடு இவ்வளோ காசு வந்தது, அதில் இவ்வளோ வடக்கு கிழக்கு கொடுக்குறீங்களா இவ்வளவு. இப்போ நான் நினைக்கிறேன் என்றால் மத்திய மலை நாட்டில் தமிழர் உட்பட தம எங்கள்ட வத்துக்கரை ஜனதான்னு சொல்வார்கள். அதாவது வந்து எங்களோட தேயிலை தோட்டம் மக்கள் வந்து பாதி இருக்கிற இடங்கள் படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. கொத்மலை, கம்போலை போன்ற இடங்கள். ஸோ அவைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கிளிநொச்சியும் கிளிநொச்சியில் கிளிநொச்சியும் தான் முக்கியமாக வந்து மன்னாரும் முல்லைத்தீவும் படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ முன்னுரிமை வந்து அப்படியான டிஸ்ட்ரிக்டுகளுக்கு தான் கொடுக்கணும்னு நான் என்னுடைய இது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள்ட யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள் ஒவ்வொரு மலைக்கும் பாதிக்கப்படுற இடங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு கொடிகாமம், அல்லது வந்து இப்போ காக்கதீவு, அல்லது வந்து இந்த க கரக்க கடற்கரையோட ஆண்டி இருக்கிற பிரதேசங்கள்லாம் கூட பாதிக்கப்பட்டது. ஸோ அவைக்குரிய பணங்களும் அவருடைய காசுகளும் போய் சேரணும், அந்த நிதியில் போய் சேரணும், அதில் ஊழல் இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்.
மற்றது நீங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்தீங்கள், அந்த நிதி வந்து அரசாங்கத்தால் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து ஒரு விதமான நிதிகள் ஒதுக்கி இருக்கு, அது சம்பந்தமாக கதைச்சிருந்தீங்க, அது சம்பந்தம் என்ன நினைக்கிறீங்க?
நான் கேள்விப்பட்டேன் நான் ஏனென்றால் இருபத்தையாயிரம் ரூபா ஒவ்வொரு மலையாள பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கும் கொடுக்குறாங்க. இப்போ நான் போய் பார்த்தேன், நான் கொடிகாமத்தில் இருக்கிற குட்டி வீடு முழுக்க தண்ணிக்க போனால் அந்த சனத்துக்கும் இருபத்தையாயிரம் தான். யாழ்ப்பாணத்தில் நல்லூர் அடியில் வெள்ளம் போனாலும் இருபத்தையாயிரம்ன்றதை நான் ஏற்றுக்கொள்ளல. ஏனென்றால் அதை சொல்றது ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி. அதாவது வந்து இப்போ ஒரு மதிலுக்கு மேலால ம மச்சேறி பார்க்குறேன்டா கட்டையனுக்கும் ஒரே அளவு ஸ்டூல், நெட்டையனுக்கும் ஒரே அளவு ஸ்டூல் கொடுக்க இயலாது. கட்டையனுக்கு பெரிய ஸ்டூலை கொடுக்கணும், நெட்டையனுக்கு சின்ன ஒரு கல்லை வச்சாலே காணும் வட்டி மச்ச பார்க்கலாம். அது மாதிரி கூட பாதிக்கப்பட்ட சனத்துக்கு கூட காசு கொடுக்கணும் மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். அதைத்தான் அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி விளங்குமன்றது இந்த வரைக்கும் விளங்கி இருக்கா. இந்த வீடியோ பார்த்த அப்புறம் விளங்குமென்னு நினைக்கிறேன். இந்த அது கூட தெரியாது. ஏனென்றால் இப்போ சில இப்போ உதாரணத்துக்கு கரை கரையோர பிரதேசங்களில் இருக்கிற இந்த மீன்பிடி சமுதாயத்தை போய் பார்த்தீங்கன்னா குட்டி வீடு தான் இருக்கும், முழுக்க தண்ணிக்க போயிட்டு. ஸோ அதுக்கு நாங்கள் புது வீடு ஒன்று கட்டுறதுக்குரிய வழி ஒன்றை கொடுப்போம். அவைக்கும் இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்து போட்டு நல்லூர் அடியில் இருக்கிற பெரிய பணக்காரர் பெரிய மேல் மாடி வீடு நாலு மாடி வீட்டில் இருக்கிற கீழ் மாடியில் வாசல்ல வரைக்கும் தண்ணி வந்ததுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்தா அது வந்து அந்த ஈக்விட்டி என்ற இதே இல்லை, அது எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி. அப்படி ஈக்குவாலிட்டியாக கொடுக்க இயலாது. அது நான் நினைக்கிறேன் விளங்க இந்த வீடியோ பிறகு விளங்க நினைக்கிறேன். பிள்ளை அடுத்த பாராளுமன்ற இதில் கதை பேர் வடிவா
நன்றி நன்றி சார். வேறு என்ன கேட்க போகிறீங்க?
கேட்க போறீங்க.
ஓகே.
அவங்க என்ன முறையில் கட்டுறாங்க?
ம் ம்.
அவங்க என்ன முறையில்?
இங்கால ஸ்ரீலங்கன் போட்ட பாலம், அங்கால இந்தியன் போட்ட பாலம்.
How much of uh, the depth which is required. Tentatively, with the marker we'll mark so that it can get inside, and uh, with the label it can be checked so that it gets fixed.
Doctor காரங்க டாக்டர்.
கார் போட்டு தான் நிற்கிறேன். கார் போட்டு தான் நிற்கல. இன்சூரன்ஸில் டூ தேர்ட் ஆகுது வருமான்னு நினைக்கிறேன். டூ தேர்ட்டோ அதோட கூட வருமான்னு நினைக்கிறேன். அது மொத்தமாக பதினஞ்சு மில்லியனுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தேன். பெரும்பாலும் அதில் அந்த வருஷத்துக்குரிய எட்டு வருஷ கார் பழசு தானே, அந்த காசும் போக மிச்ச காசு அப்படியே ஃபுல்லாக வேறு. அடுத்து என்ன எடுக்க போகிறேன் கேட்குறேன்.
உண்மையில நீங்கள் பைக்கில் போய்க்கல, அது கொஞ்சம் கவலையாக இருந்தது, அதான் நான் கார் எங்கேன்னு கேட்டேன்.
அடே நான் நாங்கள் கேம்பஸில் இருக்கலாம் பைக்கெலாம் போனாட்டா டாக்டராக பாஸ் அவுட் பண்ணினேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் கார் எடுத்தேன். அந்த ரெண்டு வருஷமும் இந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் சரி எல்லா இடமும் இந்த பைக்லாம் தெரிஞ்சுனா எந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் பைக்கில் தெரியுது இல்லை. ஸோ பை அது எல்லாருமே இப்போ நீங்கள் இதில் முழு பேரும் பைக்கில் அந்த பைக்கில் தெரிகிறது வந்து ஏழ்மைக்குரிய அடையாளம் இல்லையா. இப்போ பயங்கர பணக்காரன் காசு அடித்தவன் இயக்கத்தின் காசு ஏற்றவன் முழுக்க பைக்கெலாம் தெரியுறான். என்னடா வழியில் ஏன் எங்கண்ட இந்த வாசரி இருக்கிறதானே போகிறது பழைய தட்டி வேனில் ஆ உள்ள பூச்சிட்டியல் எல்லாமே விற்றா எத்த பெரிய மெர்சிடிஸ் பென்ஸ் ஆட்டோ பயோகிராஃபி எல்லாம் வேண்டலாம். என்ன பார்சரியேற்ற மகன் குளர்றார் வெளியில வந்து சொல்ல சொல்லிக்க சொல்லியிருக்கு. பார்சரியேற்ற மகனுக்கு இந்த வீடியோ காட்டுக்கும் வெளியில வந்து சொல்லியிருக்குது எழுபது மில்லியன் முப்பது மில்லியன் எல்லாம் அடிச்சிருக்கணுமா பார்சரியேற்ற பிள்ளைகள். ஸோ பார்சரியேற்ற பிள்ளைகிட்ட சொல்லுங்க வழக்கு வேணுமெண்டா வெளியில போட சொல்லுங்க. சரிதான். நான் வெளியில வந்து சொல்லல அது முதுகெலும்பு இல்லையோ அது இல்லை, எனக்கு நல்ல முதுகெலும்பு இருக்கடாப்பா. எனக்கு சிங்களத்துல போய் சிங்கள இன்டர்வியூல போய் என்னுடைய தலைவர் தேசிய தலைவர், நான் இந்த பேரை சொன்னா உங்களோட சேனல் அடிபட்டு போயிடும், தலைவர்கிட்ட பேரை சொல்லாம சொல்றேன். எங்களுக்கு தெய்வம் என்று சொல்றதுக்கு சிங்கள இன்டர்வியூல சிங்களத்துல சொல்லி இருக்கிறேன். எங்க பாரசரியற்ற மகன்கிட்ட சொல்லுங்கோ, அப்படி அவர் அவர்தான் பாரசரியற்ற மகன்.